வேலுண்டு வினை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. உங்கள் மனதோடு நெருக்கமான முருகர் பாடல்கள், எஸ்பெஷலி வந்து T.M. Soundararajan அவர்கள் இசையமைத்து பாடின பாடல்களை வந்து உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பிளேலிஸ்டா கொடுக்க போறேன்.
சார், ஒரு நிமிஷம் இங்கே வந்து பாருங்க.
பாடலாசிரியர் ஆண்டவன் பிச்சை மனமுருகி எழுத அந்த பாட்டை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா கம்போஸ் பண்ணி பாடியிருப்பாரு.
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா,
இந்த பாட்டை கேட்கும் போது கண்டிப்பா உங்களுடைய உள்ளம் உருகுதையா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க.
உள்ளம் உருகுதையா முருகா.
Azhagendra Sollukku அடையாளம் முருகன் அப்படின்னு சொல்லி கோவை கூத்தனுடைய வரிகளை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டுக்கும் இசையமைத்ததும் பாடியதும் T.M. Soundararajan அவர்கள்.
Azhagendra Sollukku முருகா.
எங்கடா இன்னும் அந்த vaali பாட்டு வரலையேன்னு சொல்லி நீங்க கேட்கறது என் காதுக்குள்ள கேக்குது.
karpanai endralum கற்சிலை என்றாலும்,
karpanai endralum கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் அப்படின்றப்ப நீங்க இந்த உலகத்தையே மறந்துடுவீங்க.
கந்தனே உன்னை மறவே.
பாடலாசிரியர் தமிழ் நம்பி அவர்கள் எழுதின முருகன் வரலாறு தந்தையுடன் அப்படின்ற பாட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
தந்தையுடன் அன்னை செய்த தவம் போலும்.
பல பேருக்கு இந்த பாட்டு தெரியாது. சொல்லும் ஒரு முருகனுக்குன்னு சொல்லி முருகனுக்கு பல பேர் வச்சிருப்பாரு. என் எஸ் சிதம்பரம் அவர்கள் இந்த பாட்டுக்கு வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல்லா லிரிக்ஸ் எழுதியிருப்பாரு.
சொல்லும் ஒரு கலைஞான சுருதி முடி மோனத்தில்
வாலிபர் vaaliக்கு முருகன்னா ரொம்ப இஷ்டம். T.M. Soundararajan அவர்களுக்கும் ரொம்ப இஷ்டம். ஒரு வாட்டி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது ஒரு முருகர் பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப வந்து vaali சார் எழுதி கொடுத்த ஒரு பாட்டு.
ஓராறு முகமும் ஈராறு கரமும்.
நான் நினைக்கும் போது கண்டிப்பா முருகன் என் கண் முன்னாடி வரணும் அப்படின்றது எவ்வளவு பேருடைய ஆசை. சோ அதை வந்து என் எஸ் சிதம்பரம் அவர்கள் வரிகளா எழுத,
நினைத்த போது நீ வரவேண்டும்.
கந்தன் திருநீர் அணிந்தால் என்ன சக்தி இருக்குமோ அதை வந்து ஒரு பாட்டுல வச்சா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எம் பி சிவன் எழுதின ஒரு பாட்டு.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும்.
முருகன் கிட்ட உங்க பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுங்க, உங்க பிரச்சனை கண்டிப்பா தீந்துரும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்ற ஒரு பாட்டு.
Muruganai Koopittu முறையிட்ட பேருக்கு
மீண்டும் எம் பி சிவம் மற்றும் tms கூட்டணியில் வந்த ஒரு பாட்டு.
முற்றிய வினை தீருமே.
சொல்லாத நாள் இல்லை அப்படின்னு சொல்லி கோவை கூத்தனுடைய இந்த வரிகளுக்கு உயிர் கொடுத்தது T.M. Soundararajan அவருடைய இசை.
சொல்லாத நாளில்லை
ப்ரோ, எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
சுடர்மிகு வடிவேலா.
உங்களுக்கு இந்த பத்து பாடல்கள்ல ரொம்ப பிடிச்ச பாடல் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.